ஆக உண்மையா நமக்குள்ளே நடக்கின்ற சிவபூசை என்பது வேறு, வெளியில இருக்கிற சிவபூசை என்பது வேறு. உள்ளே இருக்கிற சிவபூசை அது அருளை நோக்கி நகரும். ஆன்மீக மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பான திருமூலருடைய திருமந்திரத்திலே ஏழாவது தந்திரத்திலிருந்து ஒரு பாடலை எடுத்துக்கொள்கிறோம். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும், எண்ணிலி பாவிகள் எம் இறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே என்பதுதான் அந்த பாடல். அந்த பாடலில் ஒரு ஆழமான ஒரு செய்தியை தெளிவாக சொல்லுகிறார். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. இப்போ ஆன்மீகத்தை பொறுத்தவரையில் இறைவனை பொறுத்தவரை புண்ணியங்களை சம்பாதித்து கொள்வது என்பதுங்கிறது வேறு. இப்போ கோயில் கட்டினீங்கன்னா புண்ணியம் கிடைக்கும். ஆனால் இறைவனை அறிதல் என்பது, அதில் இறைவனை அறிதல், இறைவனை உணர்தல், இறைவனை அனுபவித்தல் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ரெண்டு ஆன்மீகத்தில் ரெண்டாக நீங்கள் பிரிச்சுக்கணும். இறைவனை அனுபவித்தல் அல்லது புண்ணியங்களை சேர்த்து கொள்ளுதல். இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், அது புண்ணியம். நீங்கள் எங்கேருந்து கைலாயத்துக்கு போனாலும் சரி, அமர்நாத் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி புண்ணியம். நீங்கள் ஒரு பூசை செய்கிறீங்க, அது புண்ணியம். நீங்கள் ஒரு மந்திரம் சொல்கிறீங்க, அது புண்ணியம். அது புண்ணிய கணக்கு. அதனால தான் புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. நீர்னா அர்ச்சனை செய்கிறோம், மலர்களை பூ உண்டு நீர் உண்டு. இங்கே என்ன சொல்கிறாரு, இங்கே என்ன சொல்ல வர்றாரு, ரெண்டு இருக்கு. இங்கே வாழ்க்கையில் வந்து எல்லாருமே வந்து புண்ணியம் செய்வதற்கு தான் எல்லாருமே ஆன்மீகத்தை பயன்படுத்தி கொள்கிறார்களே தவிர, இறைவனை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து மிக மிக சிலர் தான். அதனால தான் அதை வித்தியாசப்படுத்தி காட்ட வேண்டும்னு தான் இந்த பாடலில் இது பண்றார். அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கு புண்ணியம் தேவை அப்படின்னா புண்ணியம் கிடைக்கும். அதனால புண்ணிய மண்டலம் பூசை நூறாகும். அது புண்ணிய மண்டலம்னே சொல்லுவார் கோயிலை. இப்போ நம்ம கோவிலுக்கு போவதும், அர்ச்சனை அபிஷேகம் செய்வதும், இறைவனை நினைப்பதும், நீங்கள் பாத யாத்திரை போவதும் எல்லாத்தையும் எடுத்துக்கிடுங்க. இது எல்லாமே புண்ணியம்தான். புண்ணியம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த புண்ணியத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. அது வந்து இறைவனுடைய அருள் போல தெரியும், அவ்வளோதானே தவிர புண்ணிய கணக்கில் தான் இது சேருமே தவிர இறைவனை அனுபவிக்கிற கணக்காக அது வராது.
அதனாலதான் என்ன சொல்றாரு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள். எண்ணற்ற அதை பாவிகள்னு ஒரு வார்த்தையை இது பண்ணிட்டாரு. எண்ணிலி பாவிகள் எம் இறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. இங்கதான் ஆழமான செய்தியை சொல்றாரு. இது ஏன்னா அனுபவம் இல்லாதவர்கள் இந்த பாடலுக்கு எழுதும்போது அவங்க வந்து தப்பாவே எழுதி வச்சுட்டாங்க. இறைவனை அனுபவித்தல் என்பது இறைவனை நாம் உள்ளே இறைவனுடைய பாதம் பதித்து இறைவனுடைய அந்த கனலை நாம் அனுபவித்து அந்த இன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். அதுதான் வந்து மிக சிறப்பான ஒரு சிவபூசை. அப்போ உள்ளுக்குள்ளேயே நீங்க இறைவனை அனுபவிக்கிறது தான் சிறந்த சிவபூசையை தவிர, நீங்கள் கோவிலுக்கு போவதும், அர்ச்சனை அபிஷேகம் செய்வதும், வழிபாடு செய்வதும், மந்திரங்கள் சொல்வதும், பாத யாத்திரை செய்வதும், தீர்த்த யாத்திரை செய்வதும், இது எல்லாமே வந்து உங்க வாழ்க்கையில புண்ணியங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அவ்வளவுதான். அந்த புண்ணியத்தை நீங்க அனுபவிப்பீங்க. இங்க வந்து அதை விட சிறந்தது இறைவனை நீங்க அனுபவிக்க வேண்டும். அதனாலதான் அதை தான் சொல்றாரு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். அதுக்கு வந்து அருளை கொடுக்க மாட்டார். எண்ணிலி பாவிகள், எண்ணற்ற பாவிகள் எம் இறை ஈசனை உள்ளே அனுபவமாக அணியாமல் அந்த அனுபவத்தை உணராமல் நழுவுகின்றாரே, அதை விட்டு விலகி போயிடுறாங்களே அப்படின்னு வேதனைப்படுறாரு. இதுதான் சிறந்த சிவபூசை. இந்த பொருளை நீங்க எத்தனை உரையாசிரியர் எடுத்து பாருங்க, யாராலும் அது வந்து, ஏன்னா ஒரு உரையாசிரியர் எழுதுறாங்கன்னா அவங்களே வந்து 10-12 பேர் உரையாசிரியர் என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்துட்டு தான் எழுதுவாங்க. அவ்வளோ சீக்கிரமாக அவங்கவுங்க எழுத மாட்டாங்க. அப்போ யாருக்குமே அந்த செய்தி கிடைக்காததுனால தான் இதை வந்து ஏன் இந்த நன்கு அறியாமல் நழுவுகின்றாரேங்கிற ரெண்டு இந்த வார்த்தைக்கு அவங்களுக்கு பொருள் தெரியலை. அங்கே உள்ளே இருக்கின்ற ஈசனுடைய சுகத்தை அறியாமல் நழுவி போறாங்களே. எல்லாரும் இப்ப பாருங்க, நான் எல்லாரும் இறைவனை நேசிப்பாங்க. ஆனா எப்படி அதை நேசிக்க, நான் கோயிலுக்கு போறது நாங்கள் சரி, எங்களை ஒரு அர்ச்சனை அபிஷேகம் செய்ய சொன்னா அது எங்களுக்கு சரி, இல்லை ஒரு பாத யாத்திரை பண்ண சொன்னீங்கன்னா அது சரி, இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். ஆனால் இறைவனை உள்ளே அனுபவிக்கிறதுக்கு அதுக்கு யாரும் தயாராக இருக்கிறது இல்லை. ஏன்னா உள்ளே நம்ம அகநோக்காக உள்ளே போவது என்பது எல்லாருக்கும் கடினமான செயலாக இருக்குது. அதை உண்மையான சிவபூசை அப்படின்னா நீங்கள் உள்ளே இறைவனை அனுபவிக்க வேண்டும். அதுதான் சிறந்த சிவபூஜை. அதை வித்தியாசப்படுத்தி காட்டுவதற்கு தான் புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. அந்த புண்ணியத்தை நீங்கள் கூட்டிக்கிற, இப்போ கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களை நிறைய வாழ்க்கையில் புண்ணியங்களை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த புண்ணியத்தை வாழ்க்கையில் அதை அனுபவிக்கிறாங்க.
ஆனால் இறையருள் சேருமா அப்படின்னா இறையருள் சேராது. இறையருள் எப்போ சேரும் அப்படின்னா, இறைவனை நீங்கள் உணர வேண்டும். இறைவன் எப்படி இருக்கிறாரு? கனலாக நீங்கள் உங்களுடைய அங்கே உச்சந்தலைக்குள் அந்த கனலை நீங்கள் உணர வேண்டும். அப்படி உணர்ந்தீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய அருள் உங்களுக்கு வந்து சேர்க்கும். ஆனால் நீ பெரும்பாலான பேர் பாருங்க, அதில் நாட்டங்கிறது இருக்காது. அந்த இறைவனை அனுபவிக்கணுங்கிற நாட்டம் இருக்காது. ஆனால் புண்ணியம் செய்கிறதுல தான் நாட்டம் இருக்கும். எந்த கோயிலுக்கு போக சொல்கிறீங்க, எந்த அபிஷேகம் அர்ச்சனை செய்ய சொல்கிறீங்க, எந்த சாமியை நினைக்க சொல்கிறீங்க, எந்த மந்திரத்தை சொல்ல சொல்கிறீங்க, இதுலேயே தான் வந்து அவங்களுடைய நாட்டமும் அவங்களுடைய ஆர்வமும் போய்கிட்டே இருக்கிறதுனால தான் எண்ணிலி பாவிகள்ங்கிற ஒரு வார்த்தையை இங்கே போடுறாரு. எண்ணற்ற பாவிகள் இதை ஒன்று தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நன்னறியாமல் நழுவுகின்றாரே. எம் இறை எம் இறை ஈசனை, அங்கே அந்த ஒரு வார்த்தை எம் இறை அப்படிங்கிறது அதான் அவங்க அவங்களுக்குள்ள எம் இறை ஈசன் அப்படின்னா எனக்குள்ள ஈசன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்குள்ள ஒரு ஈசன் இருக்காரு. அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற கனல் உங்களுக்குள்ள உள்ள ஈசன். அதான் எம் இறை ஈசன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எம் இறை ஈசன், எமக்குள்ளே இருக்கிற ஈசன் நன்னறியாமல் நழுவுகின்றாரே. அதை அனுபவிக்காம நழுவி வேற வகையில் அவங்களுடைய பக்தியை காட்டிக்கிட்டு வேற வகையில் அவங்க புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டு புண்ணிய காரியமாகவே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம்ம பூஜை செய்வதும் அலங்காரம் செய்வதும் ஆலயம் செல்வதும் இது எல்லாமே வந்து புண்ணியம். ஆனால் இறைவனை உள்ள அனுபவிக்கிறது என்பது அது யோகம். அது வந்து அதுதான் அருளை கூட்டும். அதுதான் அதற்காக தான் இந்த ஞானிகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஞான சம்பந்தர் இவங்கெல்லாம் கோயிலுக்கு போனாங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படின்னா, அவங்க இறைவனை உள்ளே கண்டதனால் அந்த புண்ணிய மண்டலமாக அங்கங்க உருவாக்கிட்டு போனாங்க. அவங்களுக்கு வந்து புண்ணியத்தையும் சேர்த்தாங்க, அருளையும் சேர்த்தாங்க. இப்போ நீங்கள் ரெண்டா நீங்கள் பிரிச்சுக்கணும். புண்ணியத்தை சேர்ப்பது என்பது வேறு, அருளை சேர்ப்பது என்பது வேறு. அருள் என்பது இறைவனை நீங்கள் உணர வேண்டும், இறைவனை நீங்கள் வந்து உள்ளே காண வேண்டும். கண்டாதான் வந்து அது வந்து அருள். அது இல்லாத வரையும் நீங்கள் கோயிலுக்கு போகிறது எல்லாமே புண்ணியம். அந்த புண்ணிய கணக்கில் தான் கூடிக்கிட்டே இருக்கும். ஆகவே மக்கள் வந்து புண்ணியத்தை செய்ய வேண்டும், அந்த புண்ணியத்தின் மூலமாக இறையருளை பெற வேண்டும் அப்படின்னு தான் ஆலயங்களை அமைச்சாங்க. ஆனால் எல்லாரும் அந்த முதல் இதை புண்ணிய கணக்கை எல்லாரும் கூட்டிக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த அருளை சேர்ப்பது என்பதில் வந்து பல பேருக்கு வந்து அது வாய்ப்பு கிடைக்காம போகுது. அதனால தான் அதை விட்ட குறை தொட்ட குறை அப்படின்னு சொல்கிறாங்க. அது இருந்தால் தான் அது வந்து சேர்க்கும், உங்களுக்கு அதில் கொண்டு போய் அந்த அருளிலே சேர்க்கும்.
ஆக உண்மையாக நமக்குள்ளே நடக்கின்ற சிவபூசை என்பது வேறு, வெளியில் இருக்கிற சிவபூசை என்பது வேறு. உள்ளே இருக்கிற சிவபூசை அது அருளை நோக்கி நகரும். வெளியில் இருக்கிற சிவபூசை நம்மளை புண்ணிய கணக்கிலே நகரும். புண்ணியத்தை சேர்த்து கொள்வதாக அது அமையும் என்ற சிந்தனையோடு இன்றைக்கு ஒரு நல்ல திருமந்திரத்தை நாம் பார்த்திருக்கிறோம். அதுபோல் எல்லோரும் அதுக்காக புண்ணியம் இல்லாமல் வாழணும் அப்படின்னு இல்லை, புண்ணியத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். புண்ணியத்தை சேர்த்து கொள்வதோடு அருளையும் சேர்த்து கொள்ளுங்கள் என்பதுதான் திருமூலருடைய உள்ள கிடக்கை என்ற சிந்தனையோடு இதன் பேரிலே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை நீங்கள் இப்பொழுது கேட்டறியலாம்.